நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நாளை தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிலைவாசலில் இது மாதிரி விளக்கேற்றுங்கள். பணமும் செல்வமும் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். விளக்கில் இந்த மூன்று பொருளை மட்டும் போட்டு ஏற்றுங்கள். இந்த மூன்று பொருளும் உங்களுக்கு இன்னுமே அதிகமாக தெய்வீக கடாட்சத்தை கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இந்த மூன்று பொருட்களை விளக்கில் போட்டு நம்ம ஏற்றுவதனால உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதுமே நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் இது மாதிரி விளக்கேற்றுனீங்கன்னா காலத்திற்கும் அழியாத செல்வம் உங்களுக்கு வரமாக கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு வரமாக கிடைக்கும். எந்த விதமான ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீர ஆரம்பிக்கும். கார்த்திகை மாதத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். இதை தவற விடக்கூடாது. நம்மளுடைய பண பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதம், நம்மளுடைய கடன் சுமைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதம், அனைத்து விதமான கஷ்டங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய ரொம்பவே எளிமையான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அது மட்டும் இல்லை, விளக்கு எப்படி ஏற்றணும், அந்த விளக்கில் என்ன பொருள் போடணும், மகாலட்சுமி தாயார் நம்ம கிட்ட வாசம் செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குறதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, அதில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நம்ம அனைவருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை தீபம் அன்று மட்டும் தான் நம்ம விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம விளக்கேற்றுவதற்குரிய ஒரு மாதம் தான். ஸோ நம்ம கார்த்திகை தீபம் மட்டும்தான் விளக்கேற்றணும் அப்படின்ற எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. இந்த மாதம் முழுவதுமே நம்ம விளக்கேற்றுவதற்குரிய சிறப்பான மாதம். நீங்கள் அப்படி விளக்கேற்றுவதனால உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வரம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் இருக்குது. கார்த்திகை மாத சோமவார விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். சிவபெருமானுக்கு சங்க அபிஷேகம் நிறைய கோவில்களில் நடக்கும். அண்ணாமலையார் தீபம், சபரிமலைக்கு மாலை போடுவது, அதே மாதிரி முருகப்பெருமானை வேண்டி மாலை போடுவது, இந்த மாதிரி இந்த மாதம் முழுவதுமே வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாக, ரொம்ப விசேஷமான மாதமாக, அனைவருடைய கஷ்டங்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. மார்கழி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம், இந்த மாதம் மட்டும்தான் இறையருள் பெற்ற மாதம் இல்லை, கார்த்திகை மாதமும் இறையருள் பெற்ற மாதம் தான். ஸோ அந்த வரிசையில் கார்த்திகை மாதமும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம், இறையருள் பெற்ற மாதம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாதத்தில் தினம்தோறும் நீங்கள் விளக்கேற்றுவது, அதே மாதிரி இந்த விளக்கில் என்ன போட்டு நம்ம வந்து விளக்கேற்றினா இன்னும் நமக்கு விசேஷமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இப்போ நாளை தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் வருது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்த வேளையில் காலையில் நாலரை டு ஆறில் வீட்டில் விளக்கேற்ற ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி தினம்தோறும் முடியாதவங்க நாளை தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள், அந்த முதல் நாளாவது கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றுவதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி எப்படி விளக்கேற்றணும், என்ன விளக்கேற்றணும், எத்தனை விளக்கேற்றணும், இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம், இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது தான் முதல் விஷயம். ஸோ முடிஞ்சவங்க தினம்தோறும் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் விளக்கேற்றுங்க. அதே மாதிரி இந்த விளக்கில் என்ன போடணும், அடுத்து இப்போ நம்ம வந்து எப்படி விளக்கேற்றணும், இதெல்லாமே பார்க்கலாம். ஸோ முதல்ல காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் அடுத்து எப்போ உங்களால் முடியுமோ அந்த வேளையில் கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றுங்க. காலை ஆறு டு எட்டுக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றுங்க. முடிஞ்சவங்க நான் சொன்ன மாதிரி நாலு டு ஆறுக்குள்ளே விளக்கேற்றுங்க. காலையில் எந்திரிச்சதும் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம வந்து வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுடுங்க. தண்ணீர் வெறும் தண்ணீர் எப்பொழுதுமே தெளிக்காதீங்க. நம்ம வந்து ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சளாச்சும் இந்த தண்ணீரில் கலந்துட்டு அந்த தண்ணீர் தான் நம்ம நிலைவாசலில் தெளிக்கணும். வெறும் தண்ணீர் தெளித்து கோலம் போடக்கூடாது. ஆல்ரெடி நம்மளுடைய பதிவுகள் பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம தண்ணீரில் கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், மஞ்சள், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு ஊற வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி நம்ம நிலைவாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து தான் நம்ம நிலைவாசலில் தெளிக்க சொல்லியிருப்பேன். அப்படி எல்லா பொருட்களும் போட முடியலனா கூடமே ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் மட்டுமாவது கலந்து அந்த தண்ணீரை நீங்கள் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வரும். மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ நிலைவாசல் எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கணும். நல்ல கோலம் போட்டு அழகாக வச்சுக்கணும். கமகமன் நல்லா வாசனை மிகுந்த பொருட்களால் நம்ம வந்து அலங்காரம் செய்யணும். ஜவ்வாது இது எல்லாமே கலந்து நம்ம வந்து நிலைவாசலில் குங்கும மஞ்சள் வைக்கும் பொழுது சரி, இது எல்லாமே கலந்து வைக்கணும். நல்ல வந்து மலர்களால் அலங்காரம் செய்யணும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க. அடுத்து கோலம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம நிலைவாசலில் தீபம் ஏற்ற போகிறோம். குறிப்பாக அந்த வாசலை ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு சில பொருட்களை சேர்த்து நம்ம ஏற்ற போகிறோம். அப்படி ஏற்றுவதனால மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நல்ல ஒரு பண வரவு இருக்க ஆரம்பிக்கும். பணமும் செல்வமும் பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ நிலைவாசலை நம்ம ஏன் தீபம் ஏற்றணும், நிலைவாசலை தீபம் ஏற்றும் பொழுது இந்த பொருட்கள், இந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பொருட்கள் போட்டு ஏற்றுவதனால என்ன பலன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நிலைவாசலில் கண்டிப்பாக நீங்கள் இரண்டு தீபம் ஏற்றணும். அதாவது வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று. ஸோ இரண்டு தீபம் ஏற்றணும். மண்ணகல் விளக்கு ஏற்றணும். மண்ணகல் விளக்கில் ஏற்றுறது உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அகல் விளக்குன்ற பட்சத்தில் அடியில் ஏதாச்சும் சின்ன தட்டு வைத்து ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா வெற்றிலை, அப்படி இல்லைன்னா சின்னதாக வாழை இலையை கட் பண்ணி அதில் நீங்கள் ஏற்றலாம். ஸோ சின்ன தட்டு வைத்து அதற்கு மேலே நீங்கள் மண்ணகல் வைத்து தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வெறும் தரையில் விளக்கேற்றக்கூடாது. மண்ணகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நெய் தேவையில்லை, நெய் அவசியம் கிடையாது. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், நம்ம வந்து பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு வேண்டி வைக்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இதே முக்தி வேணும், மோட்சம் வேணும்னு நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் கோவில்களையும் சரி மற்ற இடங்களையும் சரி நீங்கள் நெய்யில் தீபம் ஏற்றலாம். காமாட்சி விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது நெய் ஊற்றி ஏற்றுவது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். மற்றபடி நீங்கள் வேண்டுதல் வைத்து தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க.
காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது அதில் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றுவது அது வந்து கணக்கு கிடையாது. மற்றபடி இப்போ நீங்கள் வந்து முருகனுக்கு விளக்கு ஏற்றுறீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் வந்து வேண்டுதல் வைத்து விளக்கேற்றும் பொழுது அதில் கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. எள்ளால் செய்யப்பட்ட இந்த நல்லெண்ணெய் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வேண்டுதல் நடக்கும். இப்போ அந்த நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது மூன்று போல் அதை போட்டு ஏற்றுங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நிலைவாசலை ஏற்றும் பொழுது நீங்கள் போட்டு ஏற்றுங்க. குறிப்பாக காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது, காமாட்சி விளக்கு எல்லாராலையும் நெய் தீபம் ஏற்ற முடியாது. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றுவோம். அப்படி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுதும் சரி, இந்த மூன்று பொருளை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க இந்த கார்த்திகை மாதம் முழுவதும். ஸோ அந்த மூன்று பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். இது எல்லாமே பொடியாக நுணுக்கிக்கோங்க. அதை இடித்து அதை வந்து இரண்டு விளக்குலையுமே, இந்த நிலைவாசலை ஏற்றக்கூடிய அந்த இரண்டு விளக்குலையுமே கொஞ்சமாக தூவிக்கோங்க. இந்த மூன்று பொருளுமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். இந்த இடத்துல நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க. நம்ம கார்த்திகை மாதம் முதல் நாளே பார்த்திங்கன்னா தீப வெளிச்சத்தில் தான் அந்த கார்த்திகை மாதத்தையும் நம்ம வரவேற்க போகிறோம். ஸோ நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி அதில் இந்த மூன்று பொருட்களையும் இடித்து போட போகிறீங்க. கொஞ்சம் பவுடராகவும் ஆக்கிக்கலாம், இல்லை இடிச்சும் போடலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த மூன்று பொருள் முக்கியமாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மூன்று பொருட்களும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு. இந்த மூன்று பொருட்கள் எண்ணெயில் போட்டு நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே நல்ல நறுமணம் இருக்கும். எந்த இடத்துல நறுமணம் இருக்கோ, எந்த இடத்துல கம கம நல்ல வாசனை இருக்கோ அங்கே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பொழுது, அதாவது நல்லதும் சரி கெட்டதும் சரி, நிலைவாசல் வழியாக தான் உள்ளே வரும். அப்போ நம்ம என்னதான் முட்டி மோதி கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணமும் செல்வமும் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னா நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வரணும். ஸோ அப்போ நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் இருக்கணும், பெ பணம் வந்து சேர ஆரம்பிக்கணும், பெருக ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த வாசலை தாண்டி தான் அது உள்ளே வரணும். அப்போது நம்ம அதை வரவேற்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த தீபம் ஏற்றும் பொழுது இந்த பணம் செல்வம் எல்லாமே சரி, பதினாறு செல்வங்களும் சரி, பணத்தை தவிர்த்து பதினாறு செல்வங்களும் சரி நம்ம வீட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் தான் இந்த மூன்று பொருட்களை போட்டு நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபம். ஸோ நிலைவாசலை ஏற்றக்கூடிய இந்த இரண்டு அகல் விளக்குலையுமே இந்த பொருட்களை போடணும். அதே மாதிரி காமாட்சி விளக்குலையும் இந்த பொருட்களை போடணும். இந்த தீபச்சுடர் எரிய எரிய அந்த எண்ணெயில் வந்து இதை போட்டிருக்கோம், அது எரிய எரிய நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு வாசனை மிகுந்த நம்ம தீபத்தை ஏன் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடம் முழுவதுமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வாசனை மிகுந்த இடத்துல தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நல்ல கம கம கமன் வாசனையாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அப்போ மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. அதே மாதிரி தான் பூஜை அறையும் சரி, நிலைவாசலும் சரி, எப்பொழுதுமே நல்ல வாசனை மிகுந்து நீங்கள் வச்சுக்கணும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொடியை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாதம் முழுவதுமே தேவைப்படுது அப்படின்றதுனால நீங்கள் அதை அரைச்சி ஒரு சின்ன பாக்ஸில் பொடியாக வச்சுக்கோங்க.
தினந்தோறும் விளக்கேற்றும் பொழுது புதியதாக நீங்கள் அந்த பொடியை போட போகிறீங்க. ஸோ தினந்தோறும் நிலைவாசலில் இரண்டு விளக்கேற்றும் பொழுது ஒரு சிட்டிகை அளவு இந்த பொடியை நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. ஏலக்காயும் கிராம்பும் மட்டும் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரு பல்ஸ் மோடில் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. அதற்கு கூட இந்த பச்சை கற்பூரத்தை கையில் நுணுக்குனாவே அது ஆட்டோமேட்டிக்காக பவுடர் ஆகிடும். ஸோ இதை எல்லாமே கலந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை தினம்தோறும் உங்களால் இடித்து போட முடியும்னா அதை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாக விற்கிறதுனால எல்லாராலையுமே ரொம்ப காஸ்ட்லியாக தினம்தோறும் இரண்டுன்ற பட்சத்தில் அதை வாங்க முடியுமான்னு தெரியாது. அப்போ அனைவராலும் எளிமையாக ஏற்றக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னா நம்ம எப்போவுமே பதிவில் பார்த்துட்ருப்போம். ஸோ அப்போ கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சமாக ஏலக்காய், இந்த ஒரு மாதத்துக்கு தேவையான மொத்த பொடியுமே நீங்கள் ஒரே நாளில் கொஞ்சமாக போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தினம்தோறும் போடும் பொழுது தான் நம்ம இரண்டு ஏலக்காய் இரண்டு கிராமுன்னு சொல்லி இடித்து கணக்கில் போடுவோம். பவுடராக ரெடி பண்ணிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன அளவுக்கு தேவையோ அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் விளக்கேற்றுவோம். அப்படி விளக்கேற்றும் பொழுது பூஜை அறையில் நீங்கள் முருகப்பெருமானுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு விளக்கேற்ற முடியும்னா அந்த விளக்கேற்றுங்க. இல்லை ஓம் விளக்கு வச்சுருக்கீங்கன்னா இரண்டு விளக்கேற்ற முடியும். இல்லை ஒரு விளக்கு ஏற்ற முடியும்னா ஏற்றலாம். இல்லை ஒரே ஒரு மண்ணகல் விளக்கு முருகப்பெருமானுக்குன்னு சொல்லிட்டு தனியாக விளக்கேற்றலாம். அப்படி தனியாக விளக்கேற்ற முடியாத பட்சத்தில் நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுதே உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு விளக்கேற்றுங்க. எப்பொழுதுமே நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது அதற்கு கூட ஒரு துணை விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். அது மண்ணகல் விளக்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் விளக்காக இருக்கலாம். ஸோ மொத்தமாக ஒற்றைப்படையில் வரா மாதிரி நீங்கள் விளக்கேற்றுங்க. ஐந்து விளக்கு, மூன்று விளக்கு இந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நிலைவாசலில் ஏற்றக்கூடிய அந்த இரண்டு தீபத்தை தவிர்த்துட்டு வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் ஏற்றும் பொழுது இந்த கணக்கு. ஸோ திரியும் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு காமாட்சி விளக்கு ஏற்றுறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு திரி போட்டுக்கலாம். ஏன்னா இரண்டு விளக்கு காமாட்சி விளக்குன்றதுனால ஒரு ஒரு திரி போட்டுக்கலாம். இல்லை ஒரே ஒரு காமாட்சி விளக்கு தான் நீங்கள் ஏற்றுறீங்கிற பட்சத்தில் அதில் இரண்டு திரியை ஒன்றாக சேர்த்து நீங்கள் ஏற்றலாம். ஸோ விளக்கு பொறுத்தும் இந்த திரியோட இதுவும் எண்ணிக்கை மாறுபடும். இப்போ இரண்டு குபேர விளக்கு ஏற்றும் பொழுது அதில் ஒரு ஒரு திரி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஒரே ஒரு குபேர விளக்கு தான் நீங்கள் வீட்டில் ஏற்ற போறீங்கன்ற பட்சத்தில் அந்த ஒரு குபேர விளக்கில் இரண்டு திரி போட்டுக்கலாம். ஸோ விளக்கோட எண்ணிக்கையை ஐந்து இல்லை மூன்று இல்லை ஒரே ஒரு விளக்கு இந்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. ஸோ காமாட்சி விளக்கு மட்டும்தாங்க இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த விளக்கு கூட நீங்கள் ஒரு மண்ணகல் விளக்கு துணை விளக்காக ஏற்றிக்கலாம். இன்னும் ஒரு அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஏற்றிக்கலாம். ஸோ இது வந்து மூன்று விளக்காக உங்களுக்கு கணக்கு வரும் பூஜை அறையில் ஏற்றும் பொழுது. ஸோ எல்லார்கிட்டையுமே நம்ம வந்து எல்லா விளக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் மண்ணகல் விளக்கு ஏற்றினாவே போதும், அதுவே உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இந்த மண்ணகல் விளக்குக்கு இருக்குது. நம்ம வந்து வெள்ளி விளக்கு தான் ஏற்றணும் இல்லை பித்தளை விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம தீபம் ஏற்றினாலே போதும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த மாதிரி இந்த தீபம் ஏற்றி பாருங்கள். நிலைவாசலை இரண்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி பாருங்கள். இந்த கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள்ளேயே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு முக்கியமாக நீங்கள் விளக்கேற்றுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் இந்த காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுதே நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டே இந்த விளக்கேற்றுங்க.
இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. முடியாத பட்சத்தில் ஆறு டு எட்டுக்குள்ளே காலையில் விளக்கேற்றுங்க. காலை மாலை இரண்டு வேளையுமே நீங்கள் நிலைவாசலில் தீபம் ஏற்றலாம், தவறு கிடையாது. ஸோ முடிஞ்சவங்க நான் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றலாம். எல்லாராலையும் முடியும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மாலை வேளையில் ஏற்றுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே இந்த பிரம்ம முகூர்த்த வேலைக்கு ஒரு பவர் இருக்குது. இது வந்து சயின்டிஃபிக்காகவுமே ப்ரூவான ஒரு விஷயம். ஸோ நம்ம எல்லா வேலைகளையுமே காட்டிலும் இந்த பிரம்ம முகூர்த்த வேலைக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம அதை தவற விடக்கூடாது. இன்னும் நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். நம்ம வந்து காலை வேளையில் தலை குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா, இல்லைனா வந்து உடலுக்கு குளிக்கலாமா, இல்லை முகம் கை கால் கழுவிக்கலாமான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் முகம் கை கால் கழுவிட்டே விளக்கேற்றலாம். அப் சுத்தமாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு விளக்கேற்றலாம். மற்றபடி நீங்கள் வந்து உடலுக்கு குளிச்சுட்டே தினம்தோறும் விளக்கேற்றலாம் பிரம்ம முகூர்த்த வேளையில். அதாவது சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் உடலுக்கு மட்டும் குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவிட்டு விளக்கேற்றலாம். ஸோ நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க, அதனால் நான் வந்து விளக்கேற்றலாமான்லாம் போன வருஷமே நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்கேஸ் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க, பகல் நேரத்தில் நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க, மாலை வேளையில் விளக்கேற்றலாமா வாசலில் ஏற்றலாமான்னா நிலைவாசலை மட்டும் ஏற்றுங்க, அதுவே போதுமானது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நிலைவாசலையும் சரி பூஜை அறையிலையும் சரி விளக்கேற்றிட்டே வாங்க. ஒரு வேண்டுதலை வைங்க. அது வந்து எதுவாக வேணால் இருக்கலாம். பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதலாக இருக்கலாம், கடன் அடையணும்னு வேண்டிக்கலாம், குழந்தை வரம் வேணும்னு வேண்டிக்கலாம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், இந்த மாதிரி உங்கள் வேண்டுதல் எதுவாக வேணால் இருக்கலாம். வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதே மாதிரி இந்த பொடியும் நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண விளக்கில் இருக்கக்கூடிய அதே பொடியை பயன்படுத்தக்கூடாது. அடுத்த நாள் வேறு ஒரு பொடியை தான் நம்ம போடணும். எண்ணெயை ஊற்றி திரி ஊற்றி வேறு ஒரு பொடியை நீங்கள் பயன்படுத்துங்க. திரி வந்து தினம்தோறும் அதை வந்து புதுசாக மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வாரத்திற்கு ஒரு முறை இல்லை இரண்டு முறை திரியை மாற்றிக்கலாம். பட் பொடி மட்டும் நீங்கள் தினம்தோறும் அதில் போட்டுட்டு விளக்கேற்றுங்க. ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும், சாரி. ஏன்னா நம்ம டீட்டெயிலாக எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.